ஒரு வழியா எல்லாமே முடிஞ்சிருச்சு. உங்கள்கிட்ட பேசணும் போல இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எவ்வளவோ அடிகளை தாங்கி உழைச்சு ஒருத்தன் மேலே வரும்போது அவன் உழைச்சது சம்பாதிச்சது எதுவுமே வந்து அவனால அனுபவிக்க முடியாத ஒரு நிலைமை வந்திருக்கு பாத்தீங்களா? அது ரொம்ப மோசமான நிலைமை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லவன் ஃப்ரெண்ட்ஸ் எங்க அண்ணன். அவன் பண்ண ஒரே தப்பு சாப்பிடாம இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்கிறது. டயத்துக்கு சாப்பிட்டிருந்தா இந்த இந்த இழப்பு நடந்திருக்காது. டயத்துக்கு தூங்கியிருந்தா இந்த இழப்பு நடந்திருக்காது. இந்த வீடியோவை கண்டிப்பா உங்களால முழுசா பார்க்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய கிரின்ஸா இருக்கும். ஏன்னா நான் பட்ட வேதனைகள் ஒரு மூணு நாலு நாளா அந்த அழுகிற ஓசைகள், அந்த குழந்தைகளோட பார்வை, ஏக்கங்க ஏக்கமா பார்த்த ஒரு பார்வை, அந்த கண் ஆஹ் கண்ணீர் துளியோட வலிகள், எங்க அண்ணி அழுத அழுது அழுதது, எங்க அண்ணி கேட்டது எங்க அண்ணன்கிட்ட அப்படின்னு ஒரு மூணு நாளா நான் ஃபர்ஸ்ட் நான் வந்து அவ்வளவு விஷயங்களை என் மைண்ட்ல ஏற்றி வச்சிருக்கேன். இதுக்கெல்லாம் ஒரு பெரிய காரணம் ஒன்று இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட சொல்லணும், நீங்க எனக்கு கமாண்ட் பண்ணணும். நீங்க கமாண்ட் பண்றதை வச்சு நீங்க சொல்றத நான் வந்து ஒரு கேரிங்கா எடுத்துக்கணுன்றதுக்காக தான் அந்த பதிவு. நீங்க என்ன வேணா சொன்னாலும் அதை கேரிங்கா எடுத்துக்குவேன். நீங்க எனக்கு வந்து நீங்க நெகட் பாசிட்டிவா தான் நீங்க போடணும், எனக்கு வந்து நல்ல கமாண்ட் தான் போடணும் அப்படின்னு நான் என்னைக்குமே கேட்டது கிடையாது. உங்களோட ஒப்பீனியன் தான் எப்பயும் கேட்பேன். உங்கள் கருத்து என்னவா இருக்கு அப்படின்னு தான் நான் இது வரைக்கும் கேட்டிருக்கேன். சின்ன பசங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்பதான் சின்ன குழந்தைகளா இருக்காங்க. அவன் அப்பாவை பார்க்கணும், அப்பாவை ஹீரோவா பார்க்கணும், அப்பாவை பார்த்து வளரணும், எங்க அப்பா இப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிற ஏஜ்ல அவனுக்கு அப்பாலாம் அப்பா இல்லாம போயிடுச்சு. அவங்க பொண்ணு ஏஜ் அட்டன் பண்றது, எங்க அண்ணன் பொண்ணு, அதாவது என் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ற இடத்துல எங்க அண்ணன் பார்க்க முடியாம போயிடுச்சு. கஷ்டப்பட்டு உழைச்சு கட்டின வீட்டுல வாழ முடியாத ஒரு சூழ்நிலை ஆகி போயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும், என்ன பிரச்சனை அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது சாப்பிடாத ஒரே விஷயம் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ்.
அதை விட பெரிய ஒரு கொடுமையான விஷயம், நம்ம ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஸ்மோக் கன்சியூம் பண்றவங்க, ஸ்மோக்குக்கு அடிக்டா இருக்கவங்க, ஸ்மோக் அடிக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க ஸ்மோக் பண்றீங்களா, உங்க ஃபேமிலி விட்டுட்டு போயிருங்க. உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா, உடனே டைவர்ஸ் வாங்கிருங்க. உங்க குழந்தை குட்டி இருக்கா, உங்க குழந்தை குட்டி செட்டில் ஆக்கிருங்க. உங்க குழந்தைங்க மேல உங்களுக்கு வெறுப்பு வர மாதிரி சில விஷயங்களை பண்ணுங்க. உங்க ஒய்ஃப்ட்ட சரியா பேசாதீங்க. அம்மா அப்பா இருந்தா அம்மா அப்பா வெறுத்து வெறுத்து ஒதுக்கிருங்க. அப்புறம் நீங்க செயின் ஸ்மோக்கர் பண்ணுங்க, ஸ்மோக் பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க. ஏன்னா ஸ்மோக் வந்து எந்த அளவுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்துன்றத எங்க district Madurai district doctor Ambalam Sivanesan ஒரு டாக்டர் இருக்காங்க. பெஸ்ட் டாக்டர் அவங்க. டிஸ்ட்ரிக்ட்லேயே அவர் தான் ஹெட்டு. அவர் நான் கேட்டப்போ அவர் சொன்ன விஷயம், ஸ்மோக் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அதோட அதோட எஃபெக்ட் எந்த அளவுக்கு இருக்குன்ற விஷயம் சொல்லும்போது எனக்கு அப்படியே நடுங்கிருச்சு. சார், ஸ்மோக்னால எப்படி சார் ஸ்ட்ரோக் வரும்? ஒரு ஸ்மோக்னால எப்படி சார் பிரெயின் டெத் ஆகும்? எப்படி சார் பிரெயின் டெத் ஆகிற அளவுக்கு எப்படி சார் ஸ்மோக் எப்படி சார் ஒர்க் ஆகும்னா, ஸ்மோக்னால ஹார்ட் அட்டாக் வருமா, பிரெயின் பக்கவாதம் வருமா, ஸ்மோக்னால ஹார்ட் அட்டாக் வருமா, பக்கவாதம் அதாவது ஸ்ட்ரோக்குன்னுவாங்களே அந்த மாதிரி பக்கவாதம் வருமா, ப்ரெஷர் அதிகமாகுமா, நுரையீரல் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா நிறைய வீடியோக்கள் நீங்களும் பார்க்குறீங்க. எனக்கு இந்த மாதிரி பதிவுகளை அவங்க சொல்லும் போது சொல்ல சொல்ல நம்மளுக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ஸ்மோக் கன்சியூம் பண்ணும்போதே நம்மளுக்கு அவ்வளோ ஹேர்ட் ஆகுது. ஐயோ, நமக்கு எல்லாமே தெரியும், ஆனா தெரிஞ்சுட்டு நம்ம சொல்லாம இருந்தோம்னா தப்பாயிருமே, ஏன் இப்படி பண்றாங்க, அதை அவங்க கண்ட்ரோல் பண்ண வைக்க ஏதாவது ஒரு ட்ரை பண்ண முடியுமா? சத்தியமா ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்டுல ரெண்டு மூணு பேர்த்த ரெண்டு மூணு பேர்த்துக்கு நான் அவ்வளோ அட்வைஸ் பண்ணேன். அட்வைஸ் பண்ணி ஸ்மோக் கன்சியூம் பண்ணாதீங்களா, கொஞ்சம் கொஞ்சமா குறைங்க, டக்குன்னு குறைக்க வேணாம், எப்படியாவது ஸ்டாப் பண்ணிடுங்கடா, ஸ்மோக்கர் ஸ்டாப் பண்ணிடுங்க, எப்படியாச்சும் வேற ஏதாவது ஸ்விங்கமோ ஏதாவது ட்ரை பண்ணி ஸ்மோக் மட்டும் எப்படியாவது ஸ்டாப் பண்ணிடுங்கடான்னு சொல்லி அவனை கெஞ்சி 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 ரொம்ப ரெக்வஸ்டா கேட்டிருக்கேன். இதே ரெக்வஸ்ட்டை தான் உங்கள்கிட்டயும் கேட்குறேன். எனக்கு எல்லாமே நீங்க தான். நான் நல்லா இருந்தாலும் நீங்க தான் பார்க்க போறீங்க, நான் கெட்டு நாசமா போனாலும் நீங்க தான் பார்க்க போறீங்க. அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு பல பிரச்சனைகளை நம்ம மைண்ட்ல ஏத்தி ஏத்தி அந்த விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டே இருக்கிறது, பிரச்சனைக்கு மேல பேசிட்டே இருக்கிறது, ஆஹ் நமக்குன்னு இன்னொரு ஒதுக்கி நம்ம உடம்ப நம்ம பா பாதுகாக்காம இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.
அதனால நீங்கள் ஸ்மோக் கன்சியூம் பண்ணும்போது உங்களுக்குள்ள உங்களுக்கு யார் இருக்காங்கன்னு யோசிங்க. உங்களை நம்பி உங்கள் அம்மா அப்பா இருக்காங்க, உங்கள் மனைவி இருக்காங்க, உங்கள் பிள்ளைங்க இருக்காங்க. உங்க சு- உங்க நீங்க சிரிச்சுட்டே இருக்கணும், ஜாலியா இருக்கணும், நான் இவன் கூட இருந்தா சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இவ்வளவு பேர் இருக்காங்க. அதனால ஸ்மோக் கன்சியூம் பண்ணாதீங்க ப்ளீஸ், ஹம்பிள் ரெக்வஸ்ட். ரெண்டாவது வந்து இழப்புகள் ஏ- நேரிடலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு முப்பத்தி நாலு வயசுல கஷ்டப்பட்டு உழைச்சு ஒரு வீடு கட்டி அந்த அந்த கஷ்டப்பட்டு உழைச்ச காசை செலவு பண்ணி சந்தோஷமா ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்றதுக்கு இப்ப எங்க அண்ணன் இல்லை. இந்த மாதிரி இழப்புகள் வந்து நம்ம தவிர்க்கணும், தவிர்க்கப்படணும். ஸ்மோக் அவாய்ட் பண்ணணும், ட்ரிங்க்ஸ் அவாய்ட் பண்ணணும், டயத்துக்கு சாப்பிடணும், டயத்துக்கு தூங்கணும். ஏன்னா இப்போ கூட என் ஃபேஸை பார்த்து என்னால் பேச முடியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே ஒரு டிமோட்டிவேட்டாக இருக்கு. என் ஃபேஸை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி அஹ், எங்க அண்ணன் கண்ணு முன்னாடி வந்துட்டு போறேன் அந்த அளவுக்கு இருக்கு. முக்கியமாக நேற்று வந்து சிக்கானைய பார்த்துட்டு அட்ரஸ் கேட்டு வந்துட்டு சிக்காவும் சூர்யாக்காவும் வந்துட்டு போனாங்க. இந்த பதிவை நான் சொல்லிக்கிறேன். எதுக்காகனா அவங்களே சொல்றதுக்கு முன்னாடி நானே சொல்லணும். நான் ஏதாவது எங்க என் அண்ணன் பிள்ளைகளுக்கு நான் ஏதாவது கண்டிப்பா பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்குன்னு தனியாக ஒரு சேவிங்ஸ் வச்சு அவங்களுக்குன்னு கொஞ்சமாக சேர்த்து வைக்க போறேன். ஏன் இந்த தகவலை உங்களுக்கு சொல்றேன்னா, ஏன்னா இந்த மாதிரி அப்பா பார்க்குற மாதிரி யாரும் பார்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க. அப்பான்னு ஒருத்தர் வந்து இருக்கணும். அவர் வேலைக்கு போறாரு, போகல, இ- இருக்காரு அப்படின்ற விஷயம் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Thank you.